அம்மா இல்லாம வந்து ரொம்ப குளிர்னு விட்டு போச்சு.
அம்மா இருக்கும்போது யாரும் எந்த கருத்தையும் சொல்வதற்கு பயப்பட்டா.
அம்மா இருந்திருந்தப்ப இவங்க தயாரித்து டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தா அவங்கள பெரிய வீரர்களாக எடுத்துக்கலாம்.
வணக்கம். தமிழகத்துல இப்ப நம்ம அடிக்கடி கேட்கிற விஷயம், ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா, ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணிருப்பாங்களா, ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்களா, ஜெயலலிதா இல்லாததுனால தானே அவங்களுக்கு குளிர் விட்டு போச்சு. இதை நம்ம அடிக்கடி கேட்டுட்டு இருக்கோம். அதனால இன்றைய காணொலியின் தலைப்பு ஜெயலலிதா இருந்திருந்தால். இது கற்பனையும் லாஜிக்கும் கலந்த பதிவு. தமிழகத்தினுடைய ஆளுநர் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்திருப்பாரு. நிர்வாக ஆய்வு செய்யறேன் அப்படின்னு ஆய்வு செய்ய போறதும், நிர்மலா தேவி மாதிரி பிரச்சனைகள் வந்தும் இன்னமும் தமிழகத்துல அவர் ஆளுநர் பதவியில சொகுசா இருக்கிறாரு. ஒருவேளை ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா நிர்வாக ஆய்வு அவர் செய்திருக்கவே முடியாது. ஒருவேளை அவர் நிர்வாக ஆய்வு செய்திருந்தாலும் 2-3 நாள்லயே அவர்கிட்ட இருந்து ஆளுநர் பதவி பறிக்கப்பட்டிருக்கும். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தே இருக்காது, நீட் தேர்வு நடந்திருக்காது, மாணவி அனிதா தற்கொலை செய்திருக்க மாட்டாங்க, ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடந்தே நடந்திருக்காது, RSS ஊர்வலமும் நடந்திருக்காது, ரத யாத்திரை தமிழகத்திற்குள்ள நுழைந்தே இருக்க முடியாது. ஹெச் ராஜா வாயை திறந்து பேசியிருக்கவே மாட்டாரு. அப்படியே அவர் வாயை திறந்து பேசியிருந்தாலும் அதுவும் இந்த மாதிரி பேசியிருந்தா
யூனிஃபார்ம் கைட்டி போட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். உங்களுக்கு யூனிஃபார்மோட ஹோல் போலீஸ் is corrupt. போலீஸோட ஈரல் 100% அழுகி போச்சு.
ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் விருப்பமான காவல்துறையை பத்தி கேவலமா பேசின போது இந்த சமயத்துல அவரை இரும்பு கரம் அடக்கி இருக்கும், ஒடுக்கி இருக்கும். கமல், ரஜினி போன்ற சினிமா நட்சத்திரங்கள் அரசியல்ல துளி அளவு கூட நாட்டம் காட்டியிருக்க மாட்டாங்க. தலைவா படத்தினுடைய அனுபவத்திற்கு பிறகு விஜயின் படத்திற்கு நிச்சயம் சர்க்கார் அப்படின்னு பெயர் வச்சிருக்க மாட்டாங்க. ஜெயதீபா மாதவன் நாடகம் அரங்கேறி இருந்திருக்காது.
வருங்கால தமிழகத்தினுடைய முதல்வர் புரட்சி தலைவி தீபம்மா, புரட்சி தலைவி மாதவன் சார்.
டிடிவி தினகரன் இன்னமும் ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்திருப்பார். எந்த அமைச்சரும் சசிகலா காலில் விழுந்து கும்பிட்டு இருக்க முடியாது. அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குழந்தை போல தவழ்ந்து வந்து சசிகலா காலை தொட்டு கும்பிட்டு இருக்க மாட்டார். அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடந்த அன்றே அவருடைய அமைச்சர் பதவி பறி போயிருந்திருக்கும். தலைமை செயலகத்தில் வரலாற்றில் நடக்காத அளவிற்கு ரெய்டு நடந்தது நம் அனைவருக்கும் நினைவிருக்கும். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் தலைமை செயலகத்தில் ரெய்டு நடந்திருக்க வாய்ப்பே இருக்காது. அமைச்சர் செல்லூர் ராஜு தெர்மோகோல் விஞ்ஞானி பட்டம் பெற்ற அன்றே அவருடைய அமைச்சர் பட்டம் பறி போயிருந்திருக்கும்.
உள்ளாட்சி தேர்தல் இன்று நிச்சயம் நடந்தேறியிருக்கும். சில்லறைத்தனமான காரணங்களை காட்டி தேர்தலை தள்ளி வைத்திருந்திருக்க மாட்டார்கள். திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் இது எல்லாமே எங்க அம்மா கஷ்டப்பட்டு ஊழல் செஞ்சு சம்பாதிச்ச சொத்து அப்படிங்கிற வார்த்தைய சொல்லியிருந்திருக்கவே மாட்டாரு.
அம்மாவால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை, அம்மாவால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை, அம்மாவால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை தினகரன் மூலம் பெற்றுக் கொண்டார்.
இறுதியாக ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் பெங்களூர் சிறையில் கைதியாக வாழ்ந்து கொண்டிருந்திருப்பார். OPS அவர்கள் முதலமைச்சர் பதவி பொறுப்பேற்றிருந்திருப்பார்.